தென் மாநிலங்களில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் மோடி மாநிலம் வாரியாக சென்று தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் நேர்காணல் அளித்துள்ளார். அதில் நாடு முழுவதும் எழுபது நகரங்களில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் சாலை ஊர்வலங்கள் நடத்தி பரப்புரை செய்திருப்பதாக தெரிவித்துள்ளார். சென்ற இடங்களிலெல்லாம் மக்கள் அளித்த வரவேற்பை பார்க்கும்போது நானூறு இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தற்போது வரை முடிந்துள்ள இரண்டு கட்ட தேர்தலிலும் தமிழகம் உட்பட தென் மாநிலங்களில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த முறை தென் மாநில தேர்தல் முடிவுகள் பாரம்பரிய கதைகளுக்கு முடிவு கட்டும் என்றும் அவர் கூறினார். காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் கடுமையான தோல்வியை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தோல்வி நிச்சயம் என்பதால்தான் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் நழுவி சென்று விட்டனர் என்றும் அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டனர் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.